நீங்கள் ஏன் சிரிக்கிறீர்கள் என்று நான் தெரிந்து கொள்ளலாமா?
பழைய சம்பவம் ஒன்றை நினைத்தேன், சிரிப்பு வந்துவிட்டது.
அது என்ன சம்பவம்? நான் தெரிந்து கொள்ளலாமா?
என் குருநாதரை நான் சந்தித்த சமயம் அவர் இசையால் என்னை மயக்கி கட்டியிருந்தார். என்னோடு ஒரு சர்ப்பமும் சேர்ந்து மயங்கியதுதான் ஆச்சரியம். அவரின் இசை ஒரு முடிவுக்கு வரவும் அந்த சர்ப்பம் கோபத்தில் அருகில் இருந்த என்னை தீண்டிவிட்டது.
ஐயையோ, பிறகு என்ன ஆயிற்று?
அதுவும் நன்மையில்தான் முடிந்தது. என்னை காப்பாற்றிய என் குருநாதர் அந்த சர்ப்பத்தை சபித்து விட்டார். அன்று முதல் இனி நான் மரணிக்கும் வரை எந்த சர்ப்பத்தாலும் எனக்கு தீங்கு நேராது என்று கூறினார். மேலும் எனக்கும் என் உடைமைகளுக்கும் அவை காவல் இருக்கும் என்றும் கூறினார்.
கொடுத்து வைத்தவர் நீங்கள்.
உண்மைதான். அவரால் தான் எனக்கு மறுபிறவி கிடைத்தது. அதனால் தான் குருவின் கட்டளை ஏற்று இந்த ஊருக்கு நான் வந்திருக்கிறேன். இந்த ருத்ரவீணையை ஆலயத்தில் ஒப்படைத்து விட்டால் என் கடமை முடிந்துவிடும்.
அப்படியானால் என் கருத்தை நீங்கள் பரிசீலிக்கப் போவதில்லையா?
மன்னிக்கவும், குருவின் கட்டளை மீறும் சக்தி எனக்கில்லை.
தங்கள் விருப்பம்.
குருவே, எதற்காக இப்படி சிரிக்கிறீர்கள்? நான் செய்த பிழைதான் என்ன?
பிழையா? உனக்கு தெரியவில்லையா?
தெரியவில்லையே.
என் ஆணையை மீறி ருத்ரவீணையை ஒரு முறைக்கு இருமுறை நீ வாசித்து விட்டாய். இன்னமும் கூட இதை ஆலயத்தில் சேர்க்கவில்லை.
தவறுதான். ஆயினும் என் நன்மைக்காக நான் அப்படி செய்யவில்லை.
இதை நீங்களும் அறிவீர்கள்.
காரணங்களை கூறி தப்பிக்க எண்ணுவது மடமை. இப்பொழுது கூறுகிறேன், ருத்ரனின் வீணையான இதனை அந்த ருத்ரனே வந்து பெற்றுச் செல்லும் வரை பாதுகாக்க வேண்டியது இனி உன் பொறுப்பு. இனி எல்லாம் அந்த ஈசன் செயல்.
ஐயோ, அதுவரை நான் இதை எப்படி பாதுகாப்பேன்?
எந்த நன்மைக்காக இதை இசைத்தாயோ அதே நன்மைகளால் அந்த ஈசன் தானே தனது பிரதிநிதியாய் ருத்ரன் ஒருவனை அனுப்பித் தருவான். அதுவரை இது அனுதினமும் இசைக்கப்பட வேண்டும். தோடிபுரம் எல்லையில் இது இசைக்கப்படத் தொடங்கினால் தொடர்ந்து இசைக்கப்பட வேண்டும். அதனாலேயே உன்னிடம் வேண்டாம் என்றேன். ஆனால் விதி வலியதாகிவிட்டது.
மணவிழாவில் கலந்து கொள்ள வந்தவனே மணமகனானது போல் ஆகிவிட்டதே என் நிலை.
உங்களை பொறுத்த வரைக்கும் இது புதையல் இல்லை, புத மணல். ஜாகிரதையா இருங்கோ.
அன்னைக்கு அந்த அசோகன் கூட ஊமையை பேச வைக்கும் ருத்ரவீணைன்னு சொன்னான். இன்னைக்கு இந்த புத்தகத்திலையும் அப்படியே எழுதியிருக்கு. இந்த ருத்ரவீணையில அப்படி ஒரு ராகத்தை வாசிச்சு மைத்திலியை பேச வச்சா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்தேன்.
உபாசகர் மட்டும் அதை குறி வச்ச அலையில எங்க அண்ணன் சாமிநாதன், பானு இவாளும் இப்ப அந்த களத்துல குதிச்சிருக்கா. இந்த விஷயத்துல நீங்களும் இறங்கினா என்ன?
நரசிம்ம பாரதி, திரும்பி போய்விடு. வேண்டாம், திரும்பி போய்விடு.
இப்ப யார் போய் சொல்றா?
இவர்தான் சார் முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிறார் சார்.
சத்தியமா எனக்கு தெரியாது சார்.
இன்ஸ்பெக்டர், இவரை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் விசாரிக்கிற விதத்துல விசாரிங்க.
உனக்கு என்னுடைய முதல் பதில், அதுக்கு நான் காரணம் இல்லை. ரெண்டாவது பதில், என்கிட்ட சவால் விட்ட அந்த சுந்தராம்பாள் தான் இந்த காரியத்தை செஞ்சிருக்கணும். அவளை தவிர வேற யாரும் இந்த திருசமெல்லாம் செய்ய முடியாது.
சுந்தரம், உன்னை அவன் மனசார காதலிச்சப்ப நீ அவனை கைவிட்ட. இக்கட்டான இந்த தருணத்திலையுமா?
அம்மா,
கவலைப்படாதீங்கம்மா. சின்னையா வந்த உடனே ஒரு வக்கீலை பார்த்து ஐயா வெளியே கொண்டு வர எல்லா ஏற்பாடும் பண்ணிடலாமா?
வார்த்தையால சொல்லாதடா. போய் முதல்ல அவன் எங்க இருக்கான்னு பாரு. அடுத்தது என்ன செய்யணுமோ அதை செய். போ.
எல்லாம் சரிம்மா. ஆனா
என்னடா ஆனா ஆனான்னு?
போலீஸ் ஸ்டேஷன் போனாலே பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணா தான் வெளியே கொண்டு வர முடியும். வக்கீலும் கையை சொறிவாரு.
இரு வர.
வேலா, வேலா, பாம்பு வேலா, பாம்புடா.
அம்மா.
வேலா.
என்னம்மா?
பீரோக்குள்ள பாம்புடா.
பாம்பா? இருங்கம்மா நான் பார்க்குறேன்.
ஐயோ,
என்னடா ஆச்சு வேலை?
ஒன்றும் இல்லைண்ணா. என்னம்மா பாம்பு நீங்க ஒன்றுமே காணோம்.
என்னது ஒண்ணு இல்லையா?
சின்னையா கட்டுற பெல்ட் தான் இருக்கு.
என்னடா வேலா, இருக்கிற பிரச்சனை போதாதுன்னு இப்ப இது வேற. ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பயப்படாதீங்கம்மா, தைரியமா இருங்கம்மா, நான் இருக்கேன். அண்ணே நீங்கள் போய் சின்னையா பார்த்து வக்கீலுக்கு ஏற்பாடு பண்ண சொல்லுங்கண்ணே.
சரிடா.
போங்கண்ணே. அம்மா வாங்கம்மா, உட்காருங்கம்மா, உட்காருங்க.
தம்பி தம்பி சித்த நில்லுங்க.
என்னண்ணே?
நம்ம வீட்டு பீரோவில் ஒரு பாம்பு வந்துருச்சுங்க.
பாம்பா?
ஆமாங்க, அம்மா பணத்துக்காக பீரோவை திறக்கும் போது ஒரு புஸ்தகத்து மேலே இருந்ததுங்க.
சரி வாங்க வீட்டுக்கு போகலாம்.
ஆ வேணாம் தம்பி, ஆ பீரோவை பூட்டியாச்சு. முதல்ல நீங்கள் ஐயாவை கூட்டு வர வழியை பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம்.
என்னண்ணே நீங்க அம்மா தனியா இருக்காங்க, விட்டு வந்திருக்கீங்க?
இல்லை இல்லை, அம்மா பத்திரமா இருக்காங்க, வீட்டில் வேலை காவலுக்கு இருக்கான். நீங்கள் போய் நல்ல வக்கீலை பார்த்து ஐயாவை வெளியே கொண்டு வாங்க.
சரி முதல்ல வீட்டுக்கு போங்க.
சரி தம்பி.
சாமி, உன்னை எங்கெல்லாம் தேடுறது? உங்க அப்பாவை போலீஸ் பிடிச்சுன்னு போயிட்டாலாமே.
ஆமாண்டா, அந்த விஷயமா தான் வக்கீலை பார்க்க போயிட்டு இருக்கேன். சரி நீயும் வா.
எப்படிடா அதெல்லாம் நடந்தது? எனக்கு ஒண்ணுமே புரியலடா.
அதான்டா எனக்கும் புரியல. சும்மா இருந்த சங்க ஊதி கடுத்த மாதிரி அந்த புதையல் ஒன்று கடிச்சு இவ்வளோ பிரச்சனை பண்ணுது.
அது எப்படிடா உங்காத்துல இருந்த புதையல் உங்களுக்கே தெரியாம காணா போகும்? மாயமா இருக்கே.
அதான்டா எனக்கும் புரியல. எங்கள் அம்மா சொல்கிறாங்க இதெல்லாம் உபாசகர் வேலைன்னு. சரி அவரே போய் கேட்டுருமே, நாங்கள் போய் கேட்டால் இதெல்லாம் கண்டிப்பாக சுந்தரம்பா வேலைன்னு சொல்லி குழப்பறாரு.
என்னடா அது உளறலா இருக்கு? சுந்தரம்பாவுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
அதை தான் இனிமேல் கண்டுபிடிக்கணும்.
அப்போ உபாசகர் சொன்னதை நம்பிட்டியா?
எனக்கு ஒரே குழப்பமா இருக்குடா. யாரை நம்புறது எதை நம்புறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
என்னடா சாமி, இக்கட்டான நேரத்தில் தானே உன் மூளை தெல்ல தெளிவாக வேலை செய்யும். இதுக்கே இப்படி அழுத்துக்கிற?
என் இடத்துல இருந்தால் உனக்கும் புரியும். ஆனால் ஒன்று, நம்மளை சுற்றி எதெல்லாம் நடக்கக்கூடாதோ அதெல்லாம் நல்லா நடக்குது. அது மட்டும் உண்மை.
சமாளிப்போண்டா, தைரியமா இரு.
சரி வா.
என்ன சார், சுவாமிநாதனோட அப்பா வெளியில் கொண்டு வர்றது அவ்வளோ சிரமமா என்ன?
ஆமா மிஸ்டர் சங்கரன், புதையல் காணாம போயிடுச்சுன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. ஆனா அது கரியாகி போயிடுச்சுன்னு சொன்னா எந்த அரசாங்க அதிகாரி ஏத்துக்குவாங்க? இன்ஃபேக்ட் அந்த தங்க நாணயம் இருந்த பானையை தாசில்தார் பார்க்காம இருந்தா கூட பரவாயில்ல. இப்போ அவரும் இதுக்கு ஒரு விட்னஸ்.
இப்போ முடிவாக என்ன தான் சொல்கிறீங்க? எங்கள் அப்பாவை ஜாமீனில் வெளியில் கொண்டு வர முடியுமா முடியாதா?
ஏன் ஏன் பதட்டப்படுறீங்க சுவாமிநாதன்? உங்க அப்பா யாரு? பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட். அவரை உள்ள வச்சிருந்தா பஞ்சாயத்து வேலை ஸ்தம்பிச்சு போயிடும்னு சொல்லி ஜாமீன்ல வெளியில கொண்டு வந்துடலாம். கூடவே வேற யாரோ திருடிட்டாங்கன்னு புகார் கொடுத்துடலாம். அப்பதான் வெளியில வந்தாலும் கேஸை ஒண்ணுலாம் பண்ண முடியும்.
என்ன சார் இது, இவ்வளோ தூரம் ஆனப்புறம் திருட்டு போயிடுத்துனா நம்போல?
புதையல் எங்க கிடைச்சது?
வயக்காட்டில் தான்.
அது சரி சுவாமிநாதன், உங்க அப்பா அபகரிக்கணும்னு நினைச்சிருந்தா வயக்காட்டுல யாரு கிடைச்சதோ அவங்க கூட கூட்டம் நியமிச்சிருக்கலாம். அதை விட்டுட்டு தாசில்தாருக்கு ஏன் இன்ஃபார்ம் பண்ணணும்?
அதனால் அவர் குற்றவாளி இல்லைன்னு சொல்ல போகிறீங்களா?
நிச்சயமா நடந்த விஷயம் அவரையும் மீறி நடந்த ஒரு துர்பாக்கியமான விஷயம் தான் இந்த கேஸை மூவ் பண்ணணும். சரி போலாம் வாங்க.
வணக்கம்மா, வாங்க வாங்க வாங்கம்மா.
வாங்கம்மா, வணக்கம். உட்காருங்கம்மா. அம்மா, நீங்க எதுக்குமா இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க?
ஏன் சின்னசாமி, நான் வருவேன்னு நீ எதிர்பார்க்கலல்ல?
அம்மா,
நம்ம பிரசிடென்ட் கல்யாண சுந்தரத்தை பத்தி உனக்கு தெரியாதா?
நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியுது. ஆனா நான் சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்கூடாது.
என்ன?
இவரை குற்றவாளின்னு சொல்லி கைது பண்ண சொன்னது மாவட்ட கலெக்டர், அப்புறம் தாசில்தார். இதுல என்னோட தப்பு என்ன இருக்குமா?
அந்த கலெக்டரையும் தாசில்தாரையும் நான் பார்த்துட்டு தான் வரேன். பிரசிடென்ட் குற்றவாளி இல்லை. அந்த புதையலை யாரோ திருடியிருக்காங்க. யார் திருடியிருக்காங்கன்னு கண்டுபிடிக்க வேண்டியது உன் பொறுப்பு. இப்போ அவரை வெளியே விடு.
மன்னிச்சிடுங்கம்மா, இவரை நாங்க சந்தேக கேஸ்ல பிடிச்சிட்டு வரல. அப்படி இருந்திருந்தா இவரை வெளியே விடுறதுக்கு என்னுடைய அதிகாரமே போதுமானது. ஆனா
குற்றவாளி அவர் இல்லை, நான் தான். என்னை உள்ள வச்சுட்டு அவரை வெளியே அனுப்பு.
அம்மா, என்னம்மா இது? சட்டப்படி நீங்க ஒரு வக்கீலோட வந்து அவரை ஜாமீன்ல எடுக்க முயற்சி பண்ணுங்க. அதுக்கு நானே கூட உதவி பண்றேன். ஆனா தயவு செய்து என்னை தர்ம சங்கடப்படுத்தாதீங்க.
நீ தான் என்னை தர்ம சங்கடப்படுத்துற. சட்டம் தெரியாம நான் இங்க வரல. கரியா போன புதையலுக்கு இனிமே நான் தான் பொறுப்பு. அவரை அனுப்பு.
இன்ஸ்பெக்டர் சார், ஒரு விஷயத்தை தெளிவா சொல்றேன், நல்லா கேட்டுக்குங்க. நான் லாக்கப்ல இருக்கிறதுனால நொறுங்கி ஒன்றும் போயிடல. சுதந்திர போராட்டத்தில் ஜெயிலுக்கு போன குடும்பத்தை சேர்ந்தவனா ஒரு பொட்டச்சி தயவால நான் வெளியில வர வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு எப்படி வெளியில வரணும்னு தெரியும். அவங்களுக்கு கோடி நமஸ்காரம். முதல்ல வெளியில போக சொல்லுங்க.
எல்லா காலத்துலேயும் என்னை தப்பா புரிஞ்சுக்கிற அவசர புத்தி இன்னும் உங்களை விட்டு மாறவே இல்லை.
போதும், நிறுத்து. பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டில நீ ஆட்ட வந்திருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்போ சொல்றேன் சுந்தராம்பா, கேட்டுக்க. கரியா போன இந்த புதையல் பானை மட்டும் இல்ல, இது போல பல பல புதையல் பானையை நான் அடையதான் போறேன். தினமும் பெட்ரோமாஸ் லைட்டோட அந்த மர்ம மாளிகைக்கு போவியே, அதுவும் கூடிய சீக்கிரத்துல ஒரு முடிவுக்கு வரதான் போகுது. அதுக்கப்புறம் நீ இங்க இருப்ப, நான் உன் இடத்துல இருப்ப.
அம்மா, நீங்க வாங்கம்மா, நான் பாத்துக்கிறேன்.
வரேன்.
சரிங்கம்மா.
நமஸ்காரம். ஆச்சரியமா இருக்கே, நீங்களே இந்த ஊருக்கு காவல் தெய்வம், இதுவோ காவல் நிலையம். காவல் நிலையத்தில் காவல் தெய்வத்துக்கு என்ன வேலை? மௌனத்தை பார்த்தா ஏதோ பயங்கரமாக யோசிக்கிற மாதிரி தெரிகிறது. எதுக்கு சொல்கிறேன், சாதாரணமாக லோகத்தில் ஒருத்தர் மேலே நம்மளால் கோவத்தை காட்ட முடியலன்னா அவளை ஆதரிக்கிறவா மேலே கோவத்தை காட்டி விடுறது வழக்கம். அந்த மாதிரி இங்கே நடந்துட வேண்டாமேன்னு சொல்கிறேன்.
நீங்க பேசுற பேச்சை பார்த்தா மூணு காலம் உணர்ந்த உபாசகர் பேசுற பேச்சு மாதிரி இல்லை, ஒரு மூணாந்திர வம்பு பேசுறவன் பேசுற பேச்சு மாதிரி இருக்கு.
பலே, நான் வம்பு பேசுகிறவனா? <laughs> எப்படி, அவ்வளவுதானா, இல்லை இன்னும் வேற ஏதாவது இருக்கா?
இப்போதைக்கு இவ்வளவுதான். இன்னும் எழுபத்தி ரெண்டு நாள், அதுக்கப்புறம் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும்.
எதுக்கு எழுபத்தி ரெண்டு நாள்? பதினெட்டே நாள் போதும். பாரத போர் நடந்த அதே பதினெட்டு நாள் நம்ம குருக்ஷேத்திரத்துக்கும் அதுதான் எல்லை. நமஸ்காரம். நமஸ்காரம்.
என்ன விஷயம் சொல்லுங்க.
பிரசிடென்ட் கல்யாண சுந்தரத்தை பிடிச்சி உள்ளே வச்சிருக்கேள், அது தப்பு.
இதை சொல்ல தான் இங்க வந்தீங்களா?
அது மட்டும் இல்லை, அவரை பார்த்து ஒரு நாலு வார்த்தை ஆறுதலாக பேசிட்டு போகலான்னு வந்திருக்கேன். பேசலாமோ?
பயப்பட வேண்டாம், அவர் என்னுடைய ஆத்ம நண்பர், பெரிய பரோபகாரி. நான் நினைச்சா இந்த நிமிஷமே உங்களை வசியப்படுத்திட்டு நான் பாட்டுக்கு போய் பேசிட்டு போக முடியும்.
அப்படியா? நீங்க அவ்வளவு பெரிய மந்திரவாதியா?
ஆ, இதுக்கு மந்திரம் மாயெல்லாம் தேவையில்லையே, என்னுடைய ரெண்டு கண்ணே போதுமே.
எங்க என்ன மைக்கு கட்டி போடுங்க பார்க்கலாம்.
குழந்தை மாதிரி பேசுறேன், வேண்டாம், நான் போய் அவரோட பேசிட்டு வந்துடுறேனே.
<laughs> இப்ப நீங்க என்ன மயக்க போறீங்களா இல்லையா? எப்ப நீங்க ஒரு பெரிய பிஸ்தான்னு சொல்லிட்டீங்களோ அப்ப ரெண்டுல ஒண்ணு பாத்திர வேண்டியதுதான்.
ம் அப்படி உட்காந்துட்டுருங்கோ, நான் போய் பேசிட்டு வந்துடுறேன்.
வாங்க சாமி, என் நிலைமையை பார்த்தீங்களா?
புதையல் விஷயத்தை பற்றி பேசும்போதே நான் எச்சரிக்கை பண்ணேன், நீங்கள் கேட்கல.
உண்மைதான் சாமி, அப்ப எனக்கு தோணல, இப்பதான் புரியுது. சாமி, உங்களை தான் நான் மலை போல நம்பியிருக்கேன்.
கவலைப்படாதே. சுந்தராம்பாள் வந்துட்டு போன மாதிரி தெரியறது.
ஆமா சாமி, என்னை வெளியில விடுறதுக்காக இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசினா நான் நாலு வார்த்தை நாக்கு பிடிங்கிட்டு சாக்குற மாதிரி கேட்டு வெளியில அனுப்பிட்டேன்.
மறுபடியும் தப்பு பண்றேன். வைரத்தை வைரத்தால தான் அறுக்கணும். அது இனிமே என் வேலை,
சரி சாமி. சாமி, நம்ம ஊர்ல என்னென்னமோ விபரீதமா நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த புதையல் எப்படி கரியா மாறிச்சுன்னு எனக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் புரியல.
நான் கண்டுபிடிக்கிறேன். இனிமே நான் சாதாரணமாக உபாசிக்க போறதில்லை. இந்த உபாசகன் இனிமே உக்ர உபாசகன். நூத்தி எட்டு நாள் போராட்டத்தை கூட நான் பதினெட்டு நாள் சுருக்கிட்டேன். எண்ணி பதினெட்டே நாள். இந்த தோடி புறத்தோட மோடி மயக்கங்கள் அத்தனையும் நீங்கி எல்லாம் வெட்ட வெளிச்சமாக போறது. நீங்க பார்க்க தான் போறேன். ஆ வாங்கோ சுவாமிநாதா வா. என்னதான் நீங்க சட்டம் பண்ணல, அவ சட்டத்தோட வந்திருக்கா, சட்டம் பண்ணித்தான் ஆகணும். ம் என்னப்பா ஜாமீன்ல எடுக்க கோர்ட் உத்தரவா கொடுங்கோ. இப்போ அவர் மாட்டேன்னு சொல்ல மாட்டார்.
Constable. Yes sir.
கவலைப்படாதேல், வக்கீல் எல்லாத்தையும் பார்த்துப்பார்.
ஆமா, அவர் பார்க்க தான் வேணும். சட்டத்துக்கு வக்கீல், சாமர்த்தியத்துக்கு உபாசகர். வச்சுக்கிற அந்த சுந்தராம்பாள.